You can create an apex council.
There's a talk about having some.
பிரித்தானிய பிரபுக்கள் சபையின் உறுப்பினர் நெய்ஸ்பி பிரபு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் நகர திட்டமிடல் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சருமான ரவுப் ஹக்கீமை அவரது இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தற்பொழுது கிழக்கில் நிகழ்ந்து வரும் சம்பவங்கள் தொடர்பிலும் பொதுவாக வடக்கு கிழக்கின் காணி பிரச்சினைகள் பற்றியும் நெய்ஸ்பி பிரபு அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், கோர உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து 6 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் நாட்டில் நல்லாட்சி ஏற்பட்டு சுமூகமாக நிலைமைக்கு மீண்டெழுகின்ற சூழ்நிலையிலும் சிறுபான்மையினர் எதிர்கொண்டு வரும் காணி பிரச்சினைகள் என்பது பூதாகாரமாக உருவெடுத்திருப்பது துரதிருஷ்டவசமானது என குறிப்பிட்டார். முன்னொரு போதும் இல்லாதவாறு சிறுபான்மை மக்கள் நூற்றாண்டு காலங்களாக பாரம்பரியமாக வசித்து வரும் பிரதேசங்களில் தமது வழிபாட்டு தலங்கள் இருந்துள்ளது என கூறிக்கொண்டு அரசாங்கத்தை திசை திருப்பும் வகையில் சமயம் சார்ந்த தீவிர சிந்தனை போக்குள்ள ஒரு சாரார் தடயங்களை தேடி கண்டுபிடிக்கும் காரியங்களில் இறங்கியிருக்கின்றார்கள் எனவும் ரவுப் ஹக்கீம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை தவிர பரம்பரை பரம்பரையாக செய்கை பண்ணப்பட்டு வந்த விவசாய நிலங்கள் விஷயத்தில் பொதுவாக வடக்கு கிழக்கில் பிரச்சினைகள் இருந்து வருகின்றன என குறிப்பிட்ட அமைச்சர், இவை பற்றி நாம் அரசாங்கத்தின் கவனத்திற்கு பல தடவைகள் கொண்டு சென்றிருப்பதோடு பல்வேறு மட்டங்களில் பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருந்த போதிலும் பிரச்சினைகள் உரிய முறையில் தீர்க்கப்படாமலேயே உள்ளதாக குறிப்பிட்டார். வில்வத்து வனப்பகுதிக்கு அண்மையில் முன்னர் பரம்பரை பரம்பரையாக வசித்து வந்த முஸ்லிம் மக்கள் மீள்குடியேற்றப்பட்ட போது அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டதாகவும், ஒரு சாரார் வில்வத்து வனப்பகுதியை மீண்டும் விஸ்தரித்து வர்த்தகமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கு முற்படும் அளவிற்கு ஜனாதிபதியை தவறாக வழிநடத்தியிருப்பது பற்றியும் அமைச்சர் கவலை தெரிவித்தார். இடம்பெயர்ந்த வடக்கு கிழக்கு மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பாக நெய்ஸ்பி பிரபு எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், யுத்தம் முடிந்த பின்னரும் கூட பாதிக்கப்பட்ட மக்களை மீள்குடியேற்றும் நடவடிக்கை மந்தகதியிலேயே இடம்பெறுவதாக குறிப்பிட்டார். எனினும் அரசாங்கமும் மீள்குடியேற்றம் தொடர்பான அமைச்சும் இந்த விடயத்தில் கரிசனையாகவே இருக்கின்றன என குறிப்பிட்ட அமைச்சர், எதிர்பார்த்தபடி வெளிநாட்டிலிருந்து இதற்கான போதிய அளவு நிதிகள் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டினார். இந்தியா 50,000 வீட்டுத் திட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருவதாகவும், இடம்பெயர்ந்த மக்கள் மீள்குடியேறும் போது தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாத நிலையில் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாக நேரிடுவதாகவும் ஹக்கீம் குறிப்பிட்டார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக வேறு சட்டம் கொண்டுவரப்படுவது பற்றி மேற்கு நாடுகள் கவலை வெளியிட்டுள்ளதால் அது தொடர்பில் என்ன கூற விரும்புகின்றீர்கள் என நெய்ஸ்பி பிரபு அமைச்சரிடம் வினவினார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்படவுள்ள சட்ட வரைவை பரிசீலிக்கும் பணி நாடாளுமன்ற மேற்பார்வை குழு ஒன்றிடம் ஒப்படைக்க உள்ளதாக அமைச்சர் கூறினார் எனவும் அமைச்சின் ஊடகப் பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது.